குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப அமைப்பு எப்படி இருக்க போகுது, அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் கைகூடுமா, காதல் அமைப்புகளில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த மூணே மூணு டாபிக் மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். இது எப்படி சார் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வருடம் நடக்கக்கூடிய வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி தான் அதை சொல்கிறோம். வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வருட கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து சனி, ராகு, கேது, குரு, இந்த நான்கு பேரும் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி பார்க்கும்போது மார்ச் மாதம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி மே மாதம் நடக்குது. அதே போல் கேது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ராகு கேது பெயர்ச்சி ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தான் நடக்கும், மே மாதம் நடக்குது. அதே மே மாதத்தில் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. இதற்கு முன்பு குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருந்தார். இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டம குருவாக மாறுது. அது ரெண்டு ஐந்துக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் மறையிறது நன்மையா தீமையா அப்படிங்கிறத நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ரெண்டு அஞ்சு எட்டு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏறத்தாழ நிறைய நன்மைகள் உண்டு அங்கே. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் சாரி இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது குடும்பத்தில், கணவன் மனைவி உறவில், பொருளாதார அமைப்புகளில், காதல் அமைப்புகளில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல விருச்சிக ராசிக்கு குடும்ப அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வருட துவக்கத்தில் சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துலையும், குரு ராசிக்கு ஏழாம் இடத்துலையும், ராகு கேது அப்படிங்கிறது ஐந்து பதினொன்று அப்படிங்கிற பாவங்கள்லையும் இருந்துட்டு இருந்தாங்க. பாருங்க, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் இரண்டு. அப்போது விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தனுசு. அப்போது தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்திருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுல ஏதாவது நெகட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆயிரம் தொந்தரவுகள் இருந்தாலும் குடும்பம் உங்களை முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யும். குடும்ப உறவுகள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வழியை செய்வாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, நீங்கள் என்ன பண்ணினாலும் ஏ டு செட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஃபேமிலி முடிவு பண்ணிடும். அதாவது ஃபேமிலியோட கண் பார்வையில் தான் நீங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது இந்த விஷயம். மே மாதம் வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மே மாதம் வரைக்கும்.
மே மாதத்துக்கு அப்புறம் அந்த குரு பயிற்சி ஆயிடுது இல்லையா, அப்போது இரண்டாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மே மாதத்துக்கு அப்புறம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம், தேவையில்லாத சொற்களை சொல்ல வேண்டாம், உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கு. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சொல்லாமல் இருங்க. அப்படி இருந்தாலே குடும்பத்துக்குள்ளே எந்த சலசலப்பும் இருக்காது. ஆல்ரெடி உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் எப்படி இருந்தோ அதே அமைப்புகளில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலாக வந்துடும். காரணம் என்னென்னா, முதல்ல மார்ச் மாதம் சனி பயிற்சி ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? சனி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டா தன்னுடைய பத்தாம் பார்வையை ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். சனியினுடைய பார்வை இருக்குது. விருச்சகத்துக்கு சனியினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஏதாவது தொந்தரவா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி பகவான் மூணு நாளுக்கு அதிபதிங்க. அவர் போய் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா குடும்பம் விருத்தியாகிறதான் சொல்லுவார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது உறவு வரும். அதாவது கல்யாண அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். அப்படின்னா தானே ஒரு புது உறவு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு குடும்பமே உறவாக கிடைக்கும் அந்த காலகட்டம் இல்லையா? அப்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது. அட்லீஸ்ட் வீட்டில் ஒரு பெட் அனிமலாவது வாங்கிட்டு வருவீங்க. உங்கள் காடு தோட்டத்தில் இருந்ததுன்னா மாடு கன்று போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் வண்டி வாகனமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களை தான் நம்ம பார்த்துக்குவோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று டெவலப்மெண்ட்டு, ஃபேமிலி டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. அதாவது உறவுனாலேயோ பொருளாதார ரீதியான அமைப்புகளையோ ஏதோ ஒரு வகையில் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை தான் அந்த சனி பகவான் செய்வார். அதில் எந்த மாற்று கருத்து கிடமில்லை. அப்போ சனியினுடைய பத்தாம் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை தான், தீமை கிடையாது. என்ன, குடும்பத்தின் மீது கொஞ்சம் பற்றுதல் கம்மியாக கொஞ்சம் அசால்ட்டு காட்டுவோம், ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே கொஞ்சம் அசால்ட்டு காட்டுவோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் மே மாதம் இந்த ராகுக்கு எது பயிற்சி நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ அந்த ராகு என்ன பண்ணுவார்னா ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துடுவார். ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்தால் ராகுவினுடைய கண்ட்ரோலில் ரெண்டாம் பாவம் வந்துடுது. சரி, இது நல்லதா சார்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. நம்ம பேசுறது நம்ம மனசுக்கு சரின்னு பட்ட விஷயம் அடுத்தவங்களுக்கு மோஞ்சொலிக்கிற விதமாக இருக்கும். என்னடா அந்த மையன் இந்த இடத்துல வந்து இப்படி பேசிட்டான், பெரியவங்களுக்கு ம மதிப்பு மரியாதை இல்லாமல் பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரிவினைகள், பிரச்சனைகள். வேற யாராவது பேசினா பரவாயில்ல, அண்ணனையோ தம்பியோ அப்பாவையோ மாமனாரையோ யாராவது ஒருத்தர் பேசிட்டா அதை தொந்தரவு தானே இல்லையா, அவங்களுக்கு மனசு கஷ்டப்படும் இல்லையா, அப்புறம் மறுபடியும் நம்மகிட்ட வந்து நல்லபடியாக பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உருவாக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அப்போ நாவடக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் கட்டாயம் தேவை. அதற்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போது நீங்கள் நல்லதாக நினச்சி பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அவமானத்தை, அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக மாறிடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சார், பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கும், அதனால குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னு கேட்டால் பொருளாதாரத்துக்கு எந்த தடையும் இல்லை. குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது, சனியினுடைய பார்வை இருக்குது, ராகுவினுடைய பார்வை இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் ஃப்ரீ அட்வைஸ் பண்ணாதீங்க, உங்கள் மனசில் இருக்கிற விஷயங்களை வெளிப்படையாக பேசாதீங்க. அதுதான் மே மே மாதத்துக்கு மேலே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். மற்றபடி பொருளாதாரத்திலேயோ குடும்ப அமைப்புகளை பிரிவினை, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இருக்காது. நாவடக்கம் வேணும், சிம்பிள், அவ்வளோதான்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மே மாதம் வரைக்கும் நல்லாவே தான் போயிட்டு இருந்தது நல்லாவே தான் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்ல முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, என்ன தான் குரு ரெண்டு ஐந்துக்கு அதிபதியாக ஏழு இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழாம் இடத்துல ஒரு சுபகிரகம் குரு போய் அங்கே உட்கார்றது நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். இது எல்லா விஷயங்களும் இருக்குது மே மாதம் வரைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆல்ரெடி சனியினுடைய பயிற்சியை வச்சுட்டுமே அதை தான் சொன்னேன் இல்லையா? ஆனால் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கணவன் மனைவியினுடைய உறவில் அந்த ஊடல் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, கணவன் மனைவிக்கு மட்டுமே உண்டான சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் கை வைப்பார், கொஞ்சம் பதம் பார்ப்பார். அப்போது அந்த கணவன் மனைவிக்குள்ள உடல் ரீதியான ஒற்றுமைகள் குறைஞ்சு போகிறத சொல்லுது. சந்தோஷம் பிரியமாக இருக்காமல் கோயில் உலகங்களும் போகிறத பிடிக்கிறது, பெரியவங்களுக்காக சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காகவே சில விஷயங்கள் நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆன அந்த காலகட்டம் அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் அங்கே இருக்கும். பெரியவங்களுக்காகவோ குழந்தைகளுக்காகவோ சின்ன காம்ப்ரமைஸோட முதல் ஆறு மாதங்கள் போகும். மே மாதம் முடிகிற வரைக்குமே அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனி பயிற்சி ஆகுது இல்லையா, சனி ஐந்தாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்பவும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் பிரச்சனைகளோ பிரிவினைகளோ சண்டைகளோ சச்சரவுகளோ இல்லை, இருந்தாலும் பெரிய ஒற்றுமை அப்படிங்கிறது இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது சொல்லுது. சனியினுடைய பார்வை என்ன பண்ணுது அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனியினுடைய பார்வை என்ன பண்ணுதுன்னா கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபரினுடைய ஒரு தலையிடுதலை ஏற்படுத்துது. எப்படி அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பொய் சொல்லணுன்ட்டு கிடையாது, சில விஷயங்களை மறந்துடுவோம். ஒய்ஃப் கிட்ட அல்லது ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். அந்த மறந்த விஷயங்கள் பின்னாருக்கெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும்போது வேணும்னே நம்ம மறைச்சது மாதிரி நினச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே சந்தேகத்தின் பேரில் நம்மளை அப்படியே வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஏன்னா ஒரு சின்ன சின்ன மனசுக்கு கஷ்டமான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்போது நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த விஷயத்தையுமே உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட மறைக்காமல் ஏ டு செட் இன்னைக்கு காலிலேருந்து நைட் வரைக்கும் இதுதான்ப்பா நடந்தது இதுதான் அப்படின்றத முடிஞ்ச அளவு ஞாபகப்படுத்தி பேசிடுங்க. ஆனால் மறந்துடுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்தி பேசிடுங்க, எதையும் பெண்டிங் வைக்காதீங்க, மேக்ஸிமம் பெண்டிங் வைக்காதீங்க. அதே போல் நிறைய விஷயங்களில் அந்த பொய் பேசாமல், அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கும், அதை வந்து எக்ஸ்ட்ராப்ளிஸ் பண்ணி காட்டுறது, நம்மளோட பெருமையை அங்கே எப்படி எடுத்து காட்டுறதுக்காக நம்ம சில விஷயங்களை சேர்த்து சொல்லிவிடுவோம். ஸோ அது பின்னாருக்குள்ள பிரச்சனை வரும். ஏஸ் it is என்னவோ அதை அப்படியே நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா போதுமானது. ஓகே, அப்படி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. சரி, காதல் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஐந்தாம் இடத்துக்கு சனியினுடைய தொடர்பு வந்தாச்சு மார்ச் மாதத்துக்கு அப்புறம். அப்போ மார்ச் மாதத்துக்கு முன்னாடி காதல் சம்மந்தமான விஷயங்களில் என்ன விஷயம் என்ன பாதிப்புகள் இருந்தாலும் சரி செய்யறதுக்குண்டான ஒரு காலகட்டம். ஏன்னா குருப்போட பார்வை கிடைக்குது, நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மார்ச் மாதத்துக்குள்ளே அதெல்லாம் செய்திருங்க. அதன் பின்பு சனி அங்கே வந்ததுக்கப்புறம் காதல் இருக்கும், அப்படியே ரொம்ப டீப்பாக ரொம்ப ஸ்லோவாக போகும் அது, அவ்வளோதான். காதல் டிஸ்டர்ப் பண்ணாது. சனி அங்கே வந்து அங்கே வந்து காதலை டிஸ்டர்ப் பண்ணாது. காதல்னா என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்காக இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத புரிய வைக்கும், உணர வைக்கும். அதுக்காக சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து அதை புரிய வைக்கும், அவ்வளோதான். ஸோ அது நல்ல விஷயம்தான், சரிங்களா? ஆனால் காதலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா மார்ச் மாதத்துக்குள்ளே அதை தீர்த்துக்குங்க. அதன் பின்பு அது பிரச்சனை தீர்றதும் ரொம்ப ஸ்லோவாக தான் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஐந்தாம் அதிபதி எட்டில் மறையிறதுனால மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பங்களை ஒரு நபர்கிட்ட போய் சொல்கிறது அப்படிங்கிறது ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு இல்லையா? இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேற் சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சுபமாக சுகமாக வாழ முடியும் உங்களால். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.